யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோட்டக் சேவிங் அக்கௌண்ட் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த Kotak saving account top features என்னென்னா, உங்களுக்கு இது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு, அது போக உங்களுக்கு Virtual Debit Card ஒன்று அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அது போக அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன வரும்னா, இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் ஆன்லைன்லேயே நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். அது போக வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுடைய சேவிங்ஸுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் தருவாங்க. அது போக இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த விதமான மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது போக இது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான். உங்களுக்கு Virtual Debit Card ஒன்றும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே தந்துடுவாங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ண வேணாம். இந்த அக்கௌண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணதுக்கு உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்னா, நீங்கள் ஃப்ரீயாகவே நெஃப்ட்டு, ஐஎம்பிஎஸ், யூபிஐ இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Twenty four into seven account access பண்ணுறதுக்கு, அது போக இன்டர்நெட் அண்ட் மொபைல் பேங்கிங் ஆப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த கோட்டக் சேவிங் அக்கௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டிக்கு மேலே இதுக்கு உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து ஒரு digital banking with online assistant தான் சொல்கிறாங்க. இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்னா, உங்கள் ஒரே மொபைல் நம்பரில் ஒரே மொபைலில் லேப்டாப்லேயே உங்களால் மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரே லொக்கேஷனில் இருந்துக்கிட்டு இருக்கணும். கண்டிப்பாக வீடியோ கேவிசியோ இல்லை ஆஃப்லைனோ நீங்கள் கேவிசியோ நீங்கள் பண்ணால் மட்டும் தான் அந்த அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். ஒருவேளை உங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு KotakMahindraBank இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து Kotak Lite will be open பண்ணி தர மாட்டாங்க. ஏன்னா உங்கள் பக்கத்தில் பிரான்ச் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு கோட்டக் லைட் பேங்க் அக்கௌண்ட் உங்கள் ஓப்பன் பண்ணி தருவாங்க. உங்களுடைய ஆதார் கார்டு வந்து மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அப்படி லிங்க் ஆகலைன்னா உங்களோட அக்கௌண்ட்டை உங்களால் ட்ராக் பண்ண முடியாதுங்கிறது உங்கள் முன்னாடியே சொல்லிட்டாங்க. அது போக இந்த அக்கௌண்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா சில எலிஜிபிலிட்டி அண்ட் க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ அது என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்குன்னா வந்து நீங்கள் சேலரி பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வயசு பதினெட்டுக்கு மேலே இருக்கணும். அது போக ஐடென்டி ப்ரூஃபாக வந்து PAN card, Aadhaar card submit பண்ணணும். மொபைல் நம்பர் வந்து ஆதார் கூட லிங்க் பண்ண மொபைல் நம்பரை நீங்கள் வச்சுருக்கணும். அது போக நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தீங்கன்னா சேம் தான். அதர் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னென்னா வந்து இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியன் ரெசிடெண்ட்டாக இருக்கணும். ஸோ ஃபாரினர்ஸ் கண்டிப்பாக இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஃபாரினில் இருந்தீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் ஒரு என்ஆர்ஐயாக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு ஃபாரின் ரெசிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களால் அது அக்கௌண்ட் கண்டிப்பாக ஓப்பன் பண்ண முடியாது. நீங்கள் இந்தியனாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அது போக இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணணும்னா, நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய PAN card, Aadhaar card and உங்களுடைய மொபைல் நம்பர் லிங்கான ஆதார் கார்டையும் நீங்கள் சேர்த்து கையில் வச்சுருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால் அக்கௌண்ட் இதில் ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருப்பேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து அந்த பேங்க்கோட அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு உங்களை கூட்டு போயிடும்.
ஸோ அந்த அக்கௌண்ட்டுக்கு கூட்டு போன உடனே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓப்பனில் இப்படி தான் சேவ் ஆகும். Online zero balance saving account சொல்லி சேவ் ஆகும். Kotak Mahindra Bank அக்கௌண்ட்டோட மெயின் பேஜ் உங்களுக்கு ஷோ ஆயிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேங்க்கோட அஃபீஷியல் பேஜ் உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். ஸோ இது க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கேட்கணும்னா உங்களுடைய Aadhaar card, PAN card and உங்கள் லிங்க் பண்ண மொபைல் நம்பர். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கணும். ஸோ இது நீங்கள் கையில் வச்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ண முடியும். முதல்ல உங்கள் PAN card and Aadhaar card எல்லா மொபைல் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அடிங்க. செல்ஃப் எம்ப்ளாய்டாக சேலரிடாக சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சேலரி எவ்வளோ சூஸ் பண்ணிக்கோங்க. அது போக மார்ஷல் ஸ்டேட்டஸ், ஆக்குபேஷன் என்ன வேலை பார்க்குறீங்க, நாமினி ஆட் பண்ணணுங்கிற கண்டிப்பாக நாமினி ஆட் பண்ணிக்கோங்க. அது போக எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்ததுக்கப்புறம் அக்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய எம்பிஐ பின்னு க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய Kotak eight double one account உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து கம்ப்ளீட் the video கேஒய்சின்னு சொல்லுவாங்க. ஸோ Video KYC நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க கையெழுத்து போடுறதுக்கு. அது போக உங்களுடைய ஒரிஜினல்ஸ் ப்ரூஃப் எல்லாத்தையும் கையில் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் இன்ஸ்டன்ட் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ அது போக உங்களுக்கு டெபிட் கார்டு வேணும்னா மட்டும் தான் நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எந்த ஒரு ஃபீஸும் உங்களுக்கு கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, thank you for வாட்சிங் this video.